லெபனானில் நடந்த தாக்குதலுக்கு பிறகு இஸ்ரேல் ஏமன் மீது பாரிய தாக்குதலை தொடங்கியுள்ளது.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
அதன்படி இஸ்ரேல் ஹவுதி இலக்குகள் மீது குண்டு வீசி 12 ஜெட் விமானங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள் மற்றும் ஓடியோ நகர துறைமுகம் உள்ளிட்ட இடங்களை சேதப்படுத்தியுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் 4 பேர் கொல்லப்பட்டனர், 50க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஹமாஸுக்கு எதிரான போர் தொடங்கி 9 மாதங்களுக்கு பிறகு ஜூலை 21ஆம் தேதி முதல் முறையாக ஏமனில் பல ஹவுதி கிளர்ச்சியாளர்களின் இலக்குகள் மீது இஸ்ரேல் வான்வெளி தாக்குதலை நடத்தியது. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆக்கிரமித்துள்ள ஹொடைடா துறைமுகம் மற்றும் மின் நிலையத்தை இஸ்ரேல் குறிவைத்ததாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. இதையடுத்து எரிபொருள் கிடங்கில் பாரிய தீ விபத்து ஏற்பட்டது. இந்த தாக்குதலில் 3 ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டனர், 87 பேர் காயமடைந்துள்ளனர். டெல் அவிவ் மீதான தாக்குதலுக்கு பதிலடியாக ஏமன் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. முன்னதாக இஸ்ரேலில் டெல் அவிவ் நகரில் கடந்த ஜூலை மாதம் 19ஆம் தேதி ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தினர். இதில் 50 வயதான இஸ்ரேலியர் ஒருவர் உயிரிழந்தார். அதே நேரத்தில் சுமார் 10 பேர் காயமடைந்தனர். இதனிடையே ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டு 24 மணித்தியாலங்கள் நிறைவடைந்துள்ள நிலையில் மற்றொரு முக்கிய அதிகாரி கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதன்படி லெபனான் மீது இஸ்ரேலின் வான்வெளி தாக்குதலில் ஹிஸ்புல்லாவின் தெற்கு முன்னணி தளபதியான அலி கராக்கி கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் அலி கராக்கியின் மரணத்தை ஹிஸ்புல்லா என்று உறுதிப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்ட அதே இலக்கு தாக்குதலிலேயே அலி கராக்கி கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. இதனிடையே கடந்த 24 மணி நேரத்தில் ஹிஸ்புல்லா தரப்பினர் பல்வேறு இலக்குகளை குறிவைத்து இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் சுமார் 15 பேர் கொல்லப்பட்டனர். இந்நிலையில் இஸ்ரேலினால் மேற்கொள்ளப்பட்ட வான்வெளி தாக்குதல் காரணமாக பாரிய அளவிலான மக்கள் இடம்பெயர்ந்து வருவதாக லெபனான் பிரதமர் நஜீப் மிகாட்டி தெரிவித்துள்ளார். இதன்படி இடம்பெயர்ந்தவர்களின் எண்ணிக்கை 1 மில்லியனை எட்டக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த பின்னணியில் சுமார் 1 மில்லியன் மக்களுக்கு உதவி வழங்குவதற்காக அவசர நடவடிக்கையினை ஐக்கிய நாடுகள் சபையின் உணவு நிறுவனம் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை ஹிஸ்புல்லா இயக்கத்தின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லா உயிரிழந்ததைத் தொடர்ந்து அந்த இயக்கத்தின் புதிய தலைவராக அசேம் சப்தீன் பதவியேற்றுள்ளார். சப்தீன் 32 ஆண்டுகள் ஹிஸ்புல்லாவின் தலைவராக இருந்த நஸ்ரல்லாவின் உறவினராவார். நஸ்ரல்லாவை போலவே இருக்கும் சப்தீன் ஹிஸ்புல்லா இயக்கத்தின் ஆரம்பம் முதல் இணைந்து செயற்பட்டு வந்துள்ளார். ஈரானில் தனது படிப்பினை நிறைவு செய்த அவர் 1990ஆம் ஆண்டு மீண்டும் லெபனானுக்கு அழைக்கப்பட்ட போது நஸ்ரல்லாவின் வாரிசாக நியமிக்கப்பட்டார். இதேவேளை ஹிஸ்புல்லா இயக்கத்தின் நிர்வாக சபையின் தலைவராகவும் சப்தீன் கடமையாற்றியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.